இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு நார்மல் டெலிவரி எப்படி ஆகுன்றதை பார்க்க போகிறோம். நார்மல் டெலிவரினா ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே ஈஸிங்க. நார்மல் டெலிவரிக்கு நீங்கள் தயாராகிட்டீங்களா? உங்களுக்கு பெயின் வந்துடுச்சா? பெயின் வந்த உடனே நான் சொல்கிற ஒரே ஒரு டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போங்க. உங்களுக்கு ஈஸியாக குழந்த பிறந்துருங்க. ஒன்றுமே இல்லைங்க. ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டையை எடுத்து ஒரு பேனில் விளக்கெண்ணெய் ஒரு 50 ml பாட்டில் வாங்கிக்கோங்க. ஆம்லேட்க்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெயை அந்த பேனில் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நீங்கள் எப்படி நார்மலாக ஆம்லேட் போடுவீங்களோ அதே மாதிரி ஆம்லேட் போடுங்க. பட் சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணக்கூடாது, உப்பு வந்து சேர்த்துக்கக்கூடாது. இதில் நீங்கள் ஆம்லேட் போட்ட உடனே எடுத்து திருப்பி அதை எப்படி திருப்பி போடுவீங்களோ அதே மாதிரி திருப்பி போட்டு அந்த முட்டையை ஒன்றே ஒன்று சாப்பிட்டுட்டு நீங்கள் டெலிவரிக்காக ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆகுங்க. இது அனுபவபூர்வமான உண்மை. நான் மட்டும் ட்ரை பண்ணல, எனக்கு தெரிஞ்ச பல நண்பர்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். அனுபவத்தில் அவங்களுக்கும் நல்லபடியாக நார்மல் டெலிவரி ஆகிருக்கு. ஸோ நான் அடைந்த நன்மையை உங்களுக்கும் வந்து நான் இதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள் இந்த பதிவை. அதாவது நார்மல் டெலிவரி இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த முட்டை சாப்பிட்டு 5 மணி நேரம், மேக்ஸிமம் 8 மணி நேரம் அதுக்குள்ளேயே குழந்த நார்மலாக பிறந்துருங்க. உங்கள் மனசையும் நம்பிட்டு இந்த ஆம்லெட்டை சாப்பிடுங்க. கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆகும். Okay friends, bye.